சேலம் ஓமலூரில் டாஸ்மாக் கடையில் முதல்வர் போட்டோ ஒட்ட வந்த பாஜகவினரிடமிருந்து போட்டோவை பறித்து Annamalai யின் போட்டோவை திமுகவினர் வழங்கியதால் இருதரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருதரப்பும் மோதிக்கொண்டும் மாறி மாறி போட்டோக்களை பறித்துக் கொண்டும் வாக்குவாதம் செய்தனர். முதல்வர் போட்டோவை பறித்துச் சென்ற திமுகவினரை கைது செய்யுமாறு பாஜகவினர் முழக்கமிட்டதால் டாஸ்மாக் கடை முன் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சமூக வலைதளங்களில் பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து சர்ச்சை கருத்து பதிவிட்ட வழக்கில் விதிக்கப்பட்ட ஒரு மாத சிறை தண்டனையை உறுதி செய்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்த SV சேகரின் மேல்முறையீடு மனுவுக்கு
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பதிலளிக்க தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. மேலும் சரணடைவதிலிருந்து SV சேகருக்கு அளிக்கப்பட்ட விலக்கை உச்சநீதிமன்றம் மேலும் 4 வாரங்களுக்கு நீட்டித்தது. அதோடு பொது வாழ்க்கையில் இருக்கும் நபர்கள் பொறுப்புடன் நடந்திருக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது.